இரவு நேரத்தில் உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கான செய்தி, வேதாகமத்தில் அநேக ஆச்சரியங்கள் இருக்கிறது. நான் ஆச்சரியப்பட்டு பார்த்த ஒரு சத்தியத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இது மிகவும் ஒரு சுருக்கமான ஒரு செய்தியாக இருக்கும், ஆனாலும் ஆழமான செய்தியாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள்ளாக விசுவாசிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். அவருடைய பிள்ளைகளுக்கு அவ்வப்போது ஜீவ தண்ணீராகி அவருடைய வார்த்தையை கொடுத்து நம்மையும் உயிர்ப்பிக்கக்கூடிய நபராக இருக்கிறார். அதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஒரு சிறு ஜெபம் செய்துவிட்டு நாம் நம்முடைய செய்திக்குள்ளாக கடந்து செல்லலாம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, உங்களுடைய உதவி எனக்கு அதிகமாக தேவையப்பா. நான் நிறைவுள்ளவன் அல்ல, குறைவுள்ளவன். ஆண்டவர் குறைவுள்ள என்னையும் நிறைவுள்ள உம்மை பற்றி சொல்ல ஆசீர்வதிக்க என் இதயத்தை தாழ்த்துறேன் ஆண்டவரே. நீங்க வார்த்தையையும் சொல்லையும் சத்தியத்தையும் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். ஜெபம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஓகே, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டினோட ஆரம்பிக்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த செய்தி முழுவதும் ஒரு 4-5 கேள்விகளை நான் உங்களிடத்தில் கேட்க போகிறேன். அந்த கேள்விகளுக்கான பதிலை நீங்கள் உங்களுடைய மனதிலே வைக்கவும், முடிஞ்சா சாட் பாக்ஸ்ல நீங்க சொல்லணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன். ஒருவேளை கால பயணம் மேற்கொண்டு, ஒருவேளை டைம் டிராவல் பண்ணி நீங்க பிறந்திருந்தா எந்த நாட்டுல பிறக்கணும்னு ஆசைப்படுவீங்க அப்படின்னு கேட்டா நீங்க எந்த நாட்டை சூஸ் பண்ணுவீங்க? ஒருவேளை சிலர் இப்படியா கேட்டோம் அப்படின்னா, ஒருவேளை நீங்க டைம் டிராவல் பண்ணி ஒரு கால பயணம் பின்னிட்டு போய் நீங்க பிறக்கக்கூடிய இடத்தை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொன்னா எந்த இடத்தை நீங்க தேர்ந்தெடுப்பீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா ரொம்ப பேரு நான்லாம் அமெரிக்கால பிறக்க வேண்டிய ஆளு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நான்லாம் சிங்கப்பூர்ல பிறக்க வேண்டிய ஆளு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் நான் அங்க பிறந்திருக்க கூடாதா அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சிலர், ஒருவேளை நீங்கள் கால பயணம் செய்து உங்களுடைய நீங்கள் யாரிடத்தில் பிறக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள் என்று கேட்டால், நான் ஒரு சற்று இவ்விதமான பெற்றோருக்கு இல்ல இவ்விதமான ஒரு குடும்பத்துக்கு பிறந்திருந்தா நல்லா இருந்திருக்கும், நான் இவ்வளவு கஷ்டமான ஒரு கடினமான பாதைகள் நிறைந்த ஒரு குடும்பத்துல பிறந்திருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒருவேளை டைம் பின்னாடி போய் நம்மளால மாத்த முடிகிற ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா ஏதாவது செய்ய மாட்டோமா அப்படிங்கிற ஒரு விஷயம் நம் மனதுல தோன்றி கொண்டுதான் இருக்கும். இன்னைக்கு ஜஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கொஸ்டின். ஒருவேளை இப்படியா கால பயணம் ஜஸ்ட் டைம் டிராவல் பண்ணி பாஸ்ட்ல போய் நாம பிறக்கணும் அப்படிங்கிறப்போ, நான் ஒரு விஷயம் யோசிக்கிறேன். ஒருவேளை நாம கொஞ்சம் டைம் டிராவல் பண்ணி கொஞ்சம் ஒரு 1000 வருஷத்துக்கு பின்னாடி போறோம், இல்ல 1500 வருஷத்துக்கு பின்னாடி போறோம், இல்ல ஒரு 2000 இயர்ஸ்க்கு முன்னாடி பின்னாடி போறோம் அப்படின்னா, நான் இந்த உலகத்தில் உள்ள ஒரு குழுவில் உள்ள ஒரு நபருக்கு, பெற்றோருக்கு பிள்ளையாக பிறக்க வேண்டும் என்று நாம ஆசைப்படுவோமா? இல்ல இஸ்ரவேல் தேசத்தில் உள்ள கர்த்தரை பின்பற்றக்கூடிய ஒரு தேசத்தில் நான் பிள்ளையாக பிறக்க வேண்டும் என்று ஆசைப்படுவோமா? என்னுடைய கேள்வி ரொம்ப சிம்பிள். நாம ஒருவேளை கால பயணம், டைம் டிராவல் பண்ணி பின்னாடி போனா உலகத்தாரில் நான் பிள்ளையாக பிறக்க வேண்டும் என்று ஆசைப்படுவோமா? இல்லை இஸ்ரவேல் நாட்டில், இஸ்ரவேல் தேசத்தில் உள்ள ஒரு பெற்றோருக்கு நான் மகனாக பிறக்க வேண்டும் என்று ஆசைப்படுவோமா? அப்படின்னு ஒரு கேள்வி உங்களோட முன்னாடி வச்சா, ஒருவேளை பதில் சொல்ல இயன்றவர்கள் சாட் பாக்ஸ்ல நீங்க என்ன பண்ணலாம், தெரியப்படுத்தலாம். அநேகருடைய ஒரு ஏக்கம் என்னவா இருக்கும்? சத்தியம் மீது வாஞ்சை இருக்கிற ஒருத்தருக்கு என்ன ஏக்கமா இருக்கும் அப்படின்னா, இஸ்ரவேல் தேசத்துல உள்ள ஒரு தாய் தகப்பனுக்கு நான் பிள்ளையா பிறந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்னு நம்ம நினைப்போம். ஏன் அப்படின்னா, நல்ல ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க. ஒரு தேசமே சத்தியத்தை கடைபிடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. உதாரணத்துக்கு நாம இன்றைக்கு வாழக்கூடிய பட்டணங்களா இருக்கலாம், இல்ல கிராமங்களா இருக்கலாம். ஒருவேளை ஓய்வு நாள் அனுசரிக்கக்கூடிய ஒரு சூழல் நாம மட்டும்தான் போறோம். ஒருவேளை வெள்ளிக்கிழமை சாயங்காலம் சர்ச்சுக்கு போயிட்டு சனிக்கிழமை சாயங்காலம் வரைக்கும், அடுத்த நாள் ஓய்வு நாள் முடிச்சுட்டு வர வரைக்கும் நாம் நம் வாழ்க்கையில் மட்டும்தான் இந்த இதை வாங்கக்கூடாது, இவ்விதமாக இருக்க வேண்டும் என்று ஓய்வு நாள் கடைபிடிக்கக்கூடியவர்களா இருக்கிறோம். ஆனால் என்றைக்கும் எரியக்கூடிய வண்ண விளக்குகள் எல்லா கடைகளை சுற்றிலும், துணிக்கடையை சுற்றி, இல்ல மளிகை கடைகளை சுற்றி, இன்னும் மற்ற பொருட்கள் விற்கக்கூடிய கடைகளை சுற்றி வண்ண விளக்குகள் எரிந்து கொண்டுதான் இருக்குது. ஓய்வு நாள் அப்படின்னு உடனே அவங்க கடையில எந்த மாற்றத்தையும் பார்க்க முடியல. ஏன்னா ஓய்வு நாள் அனுசரிக்கக்கூடிய ஒரு நாட்டுல நம்ம இல்ல. ஆனா இதுவே இஸ்ரவேல் தேசத்துல, அதுவும் 2000 வருடங்களுக்கு முன்பாக நம்ம வாழ்ந்திருந்தோம் அப்படின்னா, அந்த தேசமே என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா ஓய்வு நாள் அனுசரிக்கக்கூடிய ஒரு தேசமா இருக்கும். சர்ச்சில் இப்ப நம்ம போய் உட்கார்ந்து இருக்கிறது ஒரு சிறிய கூட்டமா தான் உட்கார்ந்து இருக்கிறோம். ஆனா ஒரு தேசமே சபையில வந்து உட்காருது அப்படின்னா, அங்கங்க இருக்கிறவங்க ஜெப வீட்டுல போய் உட்கார்ந்தா கூட அது ஒரு பெரிய கூட்டம். ஓய்வு நாள ஒரு தேசமே அனுசரிக்குது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கும். அப்ப ஒருவேளை கால பயணம் செய்தால் நாம் எல்லாரும் யோசிக்கலாம், உலகத்தாரில் உள்ள ஒரு நபராக பிள்ளையாக நான் பிறப்பதை விட இஸ்ரவேல் கூட்டத்தில் ஒரு தாய் தகப்பனுக்கு பிள்ளையாக இருந்தால் ஆலயத்துக்கு போவதா இருக்கட்டும், சங்கீதங்கள் பாடுவதா இருக்கட்டும், கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறதா இருக்கட்டும், ஓய்வு நாள் அனுசரிக்கிறதா இருக்கட்டும், எப்பா எவ்வளவு அழகான தெய்வீக தேசமாக அது இருந்திருக்கும்ல அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். இப்போ ஒரு கேள்வி, உலகத்தாரிடத்தில் ஒரு பிள்ளையாக பிறப்பது சிறந்த விஷயமா, இல்ல இஸ்ரவேல் தேசத்தில் உள்ள ஒரு தம்பதிக்கு பிள்ளையா பிறப்பது சிறந்த விஷயமானா, இஸ்ரவேல் தேசத்தில் உள்ள ஒரு நபருக்கு தம்பதியாக்கு பிள்ளையா பிறக்கதான் விசேஷித்த காரியம். ஏன்னா அந்த தேசமே சத்தியத்தை நேசிக்கக்கூடிய ஒரு தேசமாக இருந்திருக்கிறது. ஓகே, இப்ப கொஸ்டின் நம்பர் 2, ரெண்டாவது கொஸ்டினுக்கு நம்ம போறோம். மொத்தம் ஒரு 4 கேள்விதான் நான் கேட்பேன். 4 கேள்வியில நம்ம இன்றைக்கான செய்தியின் சாராம்சத்தை நாம் புரிந்து விடலாம். இரண்டாவது கேள்வி என்னன்னா, ஒருவேளை 2000 வருடங்களுக்கு முன்பாக முதலாவது நூற்றாண்டுல நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஒருவேளை காலம் கடந்து காலம் பின்னிட்டு கால பயணம் சென்று இஸ்ரவேல் தேசத்தில் ஒரு தம்பதிக்கு பிள்ளையாக பிறக்க வேண்டும் என்பது உங்களுடைய ஆசையாக இருக்குமா? இல்லை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடு பயணம் செய்த 12 சீஷர்களுடைய கூட்டத்தில் ஒருவனாக இருக்க வேண்டும் என்பது உங்களுடைய ஆசையா இருக்குமா? நீங்க என்ன சொல்றீங்க? யாராவது பதில் சொல்ல விருப்பம் இருக்கிறவங்க பதில் சொல்லலாம். இஸ்ரவேல் கூட்டத்தில் ஒருவனாக நான் இருக்க வேண்டும் என்பது நம்முடைய ஆசையாக இருக்குமா? இல்லை இயேசு கிறிஸ்து பரலோகத்தின் தேவன் அவரோடு கூடவே செல்லக்கூடிய 12 பேருடைய அந்த கூட்டத்துல ஒருத்தனா இருக்கணும் நானு அப்படிங்கறது ஆசையா இருக்குமா அப்படின்னு கேட்டா, உண்மையிலேயே சத்தியத்தின் மீது வாஞ்சியா இருக்கிற நபர் சொல்லுவாங்க, அந்த 12 பேர்ல நானும் ஒருத்தனா இருந்தா நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா, இஸ்ரவேல் தேசம் சத்தியத்தை கடைபிடிக்கிற ஒரு தேசம்னு நான் சொன்னேன். கடவுள் ஆண்டவரோடு நெருங்கி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு தேசம். இப்ப 12 சீஷர்கள் எடுத்துக்கலாம். மற்ற இஸ்ரவேல் மக்களை விட ஆண்டவரோடு மிகவும் நெருங்கி இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு யாருக்கு இருக்கு அப்படின்னா, இந்த 12 சீஷர்களுக்கு இருப்பதை பார்க்க முடிகிறது. எப்படி அப்படின்னா, நல்லா கவனிங்க. உலகத்தாரா இஸ்ரவேலரா என்று பார்த்தா இஸ்ரவேல் குடும்பத்தில் தான் நான் பிறக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இஸ்ரவேலர் குடும்பத்தில் ஒருவனா இல்ல 12 சீஷர்ல ஒரு நபரா அப்படின்னா 12 சீஷர்ல ஒரு நபரா இருக்குன்னு ஆசைப்படுறேன். ஏன்னா இந்த 12 சீஷர்கள் தான் மலை பிரசங்கம் கேட்கறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சு. அது மட்டும் இல்ல, ஆண்டவர் ஒலிவ மலையின் மேல் ஏறி இரண்டாம் வருகை பற்றின மத்தேயு 24, 25வது அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டுள்ள தீர்க்க தரிசனங்களை பற்றி தெரிஞ்சுக்க முடிஞ்சு. ஈவன் மலை பிரசங்கமா இருக்கட்டும், தீர்க்க தரிசன காரியங்களா இருக்கட்டும், அது மட்டுமா அப்படின்னு பார்த்தா அது மட்டும் இல்ல, இன்னும் அநேக உவமைகளை என்ன பண்ண முடிஞ்சு, கேட்க முடிஞ்சு. அது மட்டும் தானா அப்படின்னு பார்த்தா ஆண்டவருடைய வாழ்க்கையில் நடந்த எல்லா நிகழ்வுல, ஈவெண்ட்ல எல்லா நிகழ்வுலையும் இருக்க முடிஞ்சுச்சு. எவ்வளவு சுவாரஸ்யமான, எவ்வளவு ஒரு ஆசீர்வாதமான விஷயம் இல்ல? ஆமா அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப கேள்வி எண் 3, மூன்றாவது கேள்விக்குள்ள நாம என்ன பண்றோம் அப்படின்னா கடந்து போறோம். மூன்றாவது கேள்வி என்ன அப்படின்னா, 12 சீஷர்களில் ஒருவராக இருக்க நாம ஆசைப்படுகிறோமா, இல்லை 11 சீஷர்களில் ஒருவராக இருக்க ஆசைப்படுகிறோமா? மூணாவது கேள்வி. என்ன 12 11ன்னு சொல்றீங்களே அப்படின்னு பார்த்தா, 12 சீஷன்ல ஒரு சீஷன் காட்டி கொடுத்த துரோகியாக இருந்தவனாக இருந்தான். அப்ப 12 பேர்ல ஒருத்தரா இருக்கணுங்கிறது நம்முடைய ஆசையாக இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் போக்கஸ்டா நம்ம திங்க் பண்ணணும். 12 பேர்ல ஒருத்தரா இருக்க நான் ஆசைப்படல, 11 பேர்ல ஒருத்தரா இருக்க ஆசைப்படுறேன். சரி, இந்த 11 பேருக்கு என்னங்க கிரெடிட் இருந்துச்சு அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். இந்த 11 பேருக்கு என்ன கிரெடிட் இருந்துச்சு அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த 12 பேர் தான் மலை பிரசங்கம் கேட்டிருக்க முடியும், தீர்க்க தரிசனம் கேட்டிருக்க முடியும், உவமைகள் எல்லாம் கேட்டிருக்க முடியும், எல்லா அற்புதங்களையும் பக்காவா பார்த்த கண்ணார பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சிச்சுன்னு சொன்னேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அநேக திரைப்படங்கள் இயேசுவின் வாழ்க்கையில் நடந்ததை இயேசுவாக ஒரு நபரை நடிக்க வச்சு அவரை சுற்றி நடந்த அற்புதங்களை எல்லாம் படங்களாக எடுத்து காட்சியாக திரைப்படங்களாக அநேகர் வெளியிடுறாங்க. ஒருவேளை பேதுருவும் மற்ற சீஷர்களும் கூடவே இப்போ உயிரோட இருந்திருந்தாங்கன்னா அவங்க சொல்லியிருப்பாங்க, அந்த சீன்ல இதெல்லாம் நடக்கல, இதெல்லாம் இப்படி நடந்துச்சு, நீங்க இப்படி எடுத்து வச்சிருக்கீங்க, ஆண்டவர் இப்படியே நடந்துக்கல அப்படின்னு அவங்களால துல்லியமா சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா அவங்க கூடவே நின்று ஆண்டவரை அழகா பார்த்து ஒவ்வொரு நிகழ்வையும் ரசிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம இந்த 12 சீஷனுடைய வாழ்க்கையில தெரிஞ்சுக்கலாம். ஆனா 12 சீஷன்ல ஒருத்தனா நான் இருக்கணுமா, இல்ல 11 சீஷன்ல ஒருத்தனா இருக்கணுமா அப்படின்னா என்கிட்ட கேட்டீங்கன்னா மூணாவது கேள்விக்கு நான் பதில் சொல்லுவேன், 11 சீஷர்ல ஒருத்தரா இருக்கணும்னு ஆசைப்படுவேன். என்னங்க 11 சீஷர்ல ஒருத்தரா இருக்கணுமா அப்படின்னு கேட்டா, ஆமாங்க. 12வது சீஷனாக இருந்த அந்த யூதாஸ் காரியோத்து தூக்கிலிட்டு தூக்கு போட்டு மரித்து போனான், அவன் தற்கொலை செய்து கொண்டான் என்று பாக்குறோம். ஆனா மீது உள்ள 11 பேருக்கு தான் ஒரு பாக்கியம் கிடைச்சிச்சு. என்ன பாக்கியம் அப்படின்னா, ஆண்டவர் மரணத்துக்கு முன்பதாகவும் அவங்க அவர் கூட இருந்தாங்க. மரணத்துக்கு பின்னாடி உயிர் தெழுந்ததுக்கு பிற்பாடு 11 பேருக்கு அவர் காட்சியளித்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். அப்ப ரிசரக்டான ஜீசஸ இந்த 11 பேர் தான் பார்க்க முடிஞ்சு. ரிசரக்டான ஜீசஸ யூதாஸ் பார்க்க தவறிட்டான், அவர் ரட்சிப்பை இழந்து போயிட்டான்னு பார்க்கிறோம். அப்ப 11 பேரும் உயிர்த்தெழுந்த இயேசுவை பார்க்க முடிந்தது. 11 பேரும் இயேசுவின் உவமைகளை கேட்டிருந்தார்கள். 11 பேரும் இயேசுவின் எல்லா நிகழ்வையும் கண்டிருந்தார்கள். 11 பேரும் இயேசுவின் மலை பிரசங்கம் கேட்டிருந்தார்கள். 11 பேரும் வேதத்தில் எழுதப்படாத அநேக நிகழ்வை கண்ணார கண்டிருந்தார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இப்ப மூணாவது கேள்வி, ஃபர்ஸ்ட் கேள்வி, உலகத்தாரா இஸ்ரவேல் தேசமா எதுல பிறக்க ஆசைப்படுறீங்க? நான் இஸ்ரவேல் தேசம் அப்படின்னு சொன்னேன். இப்ப இஸ்ரவேல் தேசத்துல ஒருத்தனா நான் பிறக்கணுமா, இல்ல 12 சீஷர்ல ஒருத்தரா இருக்கணுமா? ஆண்டவர் கூட க்ளோஸா இருக்கணும்னா 12 சீஷர்ல ஒருத்தரா இருக்கணும்னு சொன்னேன். 12 சீஷரா இல்ல 11 நபருக்குள்ள ஒருத்தரா இருக்கணுமா அப்படின்னு கேட்டா 11 நபருக்குள்ள ஒருத்தரா இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னேன். இப்ப அடுத்த கேள்வி என்னன்னா, 11 பேர்ல ஒருத்தரா இருக்கணும்னு நாம ஆசைப்படணுமா? நாலாவது கொஸ்டின், 11 பேர்ல ஒருத்தரா இருக்க ஆசைப்படணுமா? இல்ல ஆண்டவர் எங்க போனாலும் ஒரு 3 பேரை மட்டும் அழகா கூட்டிட்டே கூட்டிட்டே போறாரு, அந்த 3 பேருக்குள்ள இருக்கணும்னு நம்ம ஆசைப்படணுமா அப்படின்னு கேட்டா, எனக்கு என்னன்னா இந்த 11 பேருக்குள்ள இருக்கணுங்கிறது ஒரு ஆசையா இருந்தாலும் இந்த 3 பேருக்குள்ள இருக்கணும்னு ஆசை. அந்த 3 பேர் யாருங்க அப்படின்னா பேதுரு, யோவான், யாக்கோபு. இந்த 3 பேரும். இந்த 3 பேரையும் ஆண்டவர் 3 முக்கியமான நிகழ்வுக்கு கூட்டிட்டு போறாரு. முதல் நிகழ்வா நான் சொல்ல விரும்புற நிகழ்வு எது அப்படின்னா, யவீரு என்ற ஜெப ஆலய தலைவன் இருக்கிறார். அந்த தலைவனுடைய மகள், 12 வயது மகள் இறந்து விடுகிறாள். அப்ப அந்த இறந்து விடக்கூடிய அந்த மகளை உயிரோடு எழுப்பும் போது ஆண்டவர் பேதுரு, யோவான், யாக்கோபு 3 பேர் மட்டும் என் கூட வாங்க, தாய் தகப்பன் 3 பேர் 2 பேரும் என் கூட வாங்கன்னு மொத்தம் 5 பேரை மட்டும் கூட்டிட்டு போய் தான் உயிர்த்து எழுப்பக்கூடிய விஷயத்த ஆண்டவர் செய்யறாரு. அப்ப அந்த 12 வயது சிறுமி உயிர்த்து எழுந்ததை யோவான், யாக்கோபு, பேதுரு 3 பேர் மட்டும்தான் கண்ணார பார்த்ததாக வேதாகமம் பதிவு செய்வதை பார்க்க முடிகிறது. அப்ப மத்தேயு இதை பதிவு செஞ்சா கூட இந்த 3 பேர்கிட்ட இருந்து மேட்ரு அங்க உள்ளுக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு விசாரிச்சு கேட்டுதான் பெற்றுக்கொண்டுதான் அவங்க எழுதியிருக்க வாய்ப்பு இருந்திருக்கும் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கலாம். லூக்கானாலும் இந்த 3 பேர்கிட்ட கேட்டுதான் என்ன பண்ணிருக்க முடியும் அப்படின்னா பெற்றுக்கொண்டு பேசியிருக்க முடியும். இது மட்டும் இல்ல, இன்னொரு இடத்துல மறுரூப மலையில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இங்க நடுவுல நிக்கிறாங்க. வலது பக்கமா எலியா, இடது பக்கமா மோசேன்னு சொல்லிட்டு இந்த மோசேயும் எலியாவையும் இந்த 3 சீஷர்கள் தான் கண்ணார பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அப்ப பரலோகத்துல இருந்து மோசே வந்திருக்காங்க, பரலோகத்துல இருந்து எலியா வந்திருக்காங்கன்னா அது எவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு காட்சி. அந்த காட்சியை மறுரூப மலையில யார் தான் பார்த்தாங்க அப்படின்னா பேதுரு, யோவான், யாக்கோபு தான் பார்த்தாங்க. அது மட்டுமா அப்படின்னா கெத்செமனே தோட்டத்துல ஆண்டவர் மற்ற எல்லா சீஷர்களையும் விட்டுட்டு, அதுவும் யூதாஸ் போயிட்டாரு. கரெக்டா பாத்தீங்கன்னா 11 பேர் தான் அங்க இருக்கிறாங்க ஜீசஸ் கூட. 11 பேர்ல 3 பேரை மட்டும் கூட்டிட்டு போயிட்டு அவர் வியாகுலப்படவும் துக்கப்படவும் தொடங்கினாருன்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கெத்செமனே தோட்டத்துல அவர் எவ்வளவு துக்கமா இருந்தாருன்னு மத்தவங்களால புரிந்து கொள்வது கடினமா இருந்திருக்கும். ஆனா இந்த 3 பேரு they are so close to observe the agony of Christ. இயேசுடைய அந்த ஆகனி, அந்த மன கஷ்டத்தையும் மன துக்கத்தையும் இந்த 3 பேரால பார்க்க முடிஞ்சுச்சு. அப்ப நான் வேதத்தை நான் பார்க்கும்போது, ஆண்டவரே உலகத்தார்ல ஒரு பிள்ளையா நான் பிறக்க ஆசைப்படல, இஸ்ரவேல் வம்சத்துல இஸ்ரவேல் தேசத்துல ஒரு நபரா பிறக்க ஆசைப்படுறேன். அதுக்கப்புறம் பாக்குறேன் ஏசப்பா கூடவே போறது இந்த இஸ்ரவேல் தேசத்துல உள்ள எல்லாரும் கிடையாது, 12 சீஷர்கள் தான். அப்ப 12 சீஷர்ல ஒருத்தரா இருக்க ஆசைப்படுறேன். ஐயோ, 12 சீஷர்ல ஒருத்தன் உமக்கு துரோகியா இருந்துட்டான், மீதம் உள்ள 11 பேர்ல ஒருத்தரா இருக்க நான் ஆசைப்படுறேன். மீதம் உள்ள 11 பேர்ல ஒருத்தரா இருக்க ஆசைப்படுறேன். ஆனா அதுல ஸ்பெஷலா 3 பேரு அவரு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய சில சம்பவங்கள் அவர் கூட இருக்கிறத பார்க்க முடியுது. அதுல ஒருத்தனா நான் பேதுருவாவோ யோவானாவோ யாக்கோபாவோ இருக்க முடியாதா அப்படின்னு சொல்லி வாஞ்சிக்கிறேன். ஆனா இந்த 3 பேர்லயும் கூட ஒருத்தரு ரொம்ப டாப்பா இருந்தாரு. 3 பேர்ல ஒருத்தர் ஃபர்ஸ்ட் ரேங்கா இருந்தாரு. அந்த நபரை நான் பார்க்கணும், அந்த நபரா நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அந்த நபரை பத்தி தான் இன்றைக்கான செய்தியின் ஒரு காரியத்தை சொல்லி நான் நிறைவு செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அந்த ஒரு நபர் யாரு அப்படின்னா யோவான். யோவான். ஏன் யோவானை பத்தி 3 பேர்ல யோவானா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரிக்கும் போது அவர் கூட இருந்த அத்தனை சீஷர்களும் அவரை விட்டு விலகி ஓடி போன நேரத்திலையும் கூட அவர் கூடவே பின்னாடியே பயணம் பண்ணி அவர் சிலுவைக்கு முன்னாடி அந்த யோவான் நின்னுகிட்டு இருக்கும் போது தன்னிடத்தில் இருந்த தன்னுடைய தாய, என்னுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பெற்ற தாயாகிய மரியாள, இதோ உன் தாய் என்று இன்னொரு ஆத்துமாவை தன்னுடைய சீஷனிடத்தில் ஒப்படைக்கும்படியாக கொடுக்கும்படியா அங்க நின்ன ஒரே சீஷன் யாரு அப்படின்னா யோவான் தான். மேபி மத்த சீஷர்கள் கூட இயேசுடைய சிலுவை காட்சிகளை ரொம்ப தூரத்துல இருந்து விட்னஸ் பண்ணி இருந்திருக்கலாம். ஆனா யோவான் தான் ரொம்ப க்ளோசரா என்ன பண்றாரு அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ நெருங்கி நெருங்கி என்ன பண்றாரு, பார்ப்பதை பார்க்க முடிகிறது. ஆண்டவரே, இந்த அன்பு சீஷன் யோவான போல என்ன சூழலை வந்தாலும் கூட உங்களுக்கு துரோகம் செய்யாம, உங்களை மறுதளிக்காம, உங்களை விட்டுட்டு அப்படி ஓடாம உங்களுக்கு முன்னாடி நான் நிக்கிற ஒரு நபரா இருக்கணும் ஆண்டவரே. நீங்க என்ன நம்பி நீங்க மனதுல வைத்திருக்கிற ஆத்துமாக்களை என் கையில ஒப்படைக்க நான் பாத்திரவானா இருக்கணும் ஆண்டவரே. அந்த யோவான போல நான் இருக்கணும்னு நான் வாஞ்சிக்கிறேன் ஆண்டவரேங்கிறது என்னுடைய வாஞ்சியாக இருந்தது. ஏன் இப்படி சொல்றீங்க அப்படின்னா இன்னொரு ஒரு ஆதாரமான ஒரு வசனத்தை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இந்த 12 சீஷர்கள்ல 3 சீஷர்கள் ரொம்ப ஸ்பெஷல் ஆண்டவருக்கு. அதுல யோவான் வந்து நம்பர் 1ன்னே சொல்லலாம். ஏங்க இப்படி சொல்றீங்க, எல்லாருக்குமே ஆண்டவர் ஒருத்தர் தானே, நீங்க என்ன எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, நான் ஒண்ணு சொல்றேன், ஆண்டவர் எல்லாரையுமே நேசிக்கக்கூடியவர் தான், இல்லைன்னு நான் சொல்லல. ஆனாலும் சிலர் ஆண்டவரிடத்தில் அதிகமாக அன்பு கூறக்கூடியவர் நபராக இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இங்க கவனிங்க, யோவானுடைய பெயருடைய அடையாள பெயர் இல்ல ஒரு நிக்நேம்னு சொல்லலாம். அது என்னவாக வேதாகமத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா, இயேசுவுக்கு அன்பாய் இருந்த சீஷன் என்று 5 இடத்துல யோவான் புஸ்தகத்துல மட்டும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுல ஒரு வசனத்தை வாசிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
யோவான் 13ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை வாசிக்கிறேன். யோவான் 13:23. அந்த சமயத்தில் அவருடைய சீஷரில் இயேசுவுக்கு அன்பானவனாய் இருந்த ஒருவன் இயேசுவின் மார்பிலே சாய்ந்து கொண்டிருந்தான். இங்க கவனிங்க, வசனம் சொல்லுது இயேசுவுக்கு அன்பானவனாய் இருந்த அப்படின்னா என்னன்னா, நீங்க இயேசுவினிடத்தில் அன்பாய் இருந்தவன் அப்படின்னு சொல்லப்படல. யோவான் இயேசு மேல அன்பா இருந்தார் அப்படின்னு சொல்ல, இயேசுவுக்கு அன்பா இருந்த சீஷன் அப்படின்னு சொல்லு. அப்படின்னா டு ஹூம் ஜீசஸ் லவ்டு, இயேசு யோவானா ரொம்ப அன்பா நேசிச்சாராம். அதத்தான் மறுபடியும் சொல்லப்பட்டிருக்கு வேதத்துல, இயேசுவுக்கு அன்பா இருந்த சீஷன். 12 பேர்ல ஒருத்தர் இயேசுவுக்கு ரொம்ப க்ளோஸ், இயேசுக்கு இதயத்துக்கு ரொம்ப நெருக்கமானவர் அப்படின்னு சொன்னா இந்த யோவானை சொல்லலாம். ஏன்னா இந்த யோவான் தான் இந்த ராபோஜன விருந்துல இயேசுடைய மார்பில் சாய்ந்து அவர் படுத்திருக்கிறத பார்க்க முடிகிறது. இப்போ ஒரு நிகழ்வு நடக்குது. என்ன நிகழ்வுனா, இயேசுவின் மார்பில் யோவான் சாய்ந்து இருக்கிறதுக்கு முன்னாடி ஏசப்பா என்ன சொல்றாங்கன்னா, உங்கள ஒருத்தன் என்னை காட்டி கொடுக்க போறான்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா யாருங்கிறத சொல்லவே இல்லை. அப்ப ஒரு விஷயம் நடக்குது, நல்லா கவனிங்க. இந்த வசனத்தை வாசிக்கிறேன் நானு. அந்த சமயத்தில் அவருடைய சீஷரில் இயேசுவுக்கு அன்பானவனாய் இருந்த ஒருவன் இயேசுவின் மார்பிலே சாய்ந்து கொண்டிருந்தான். 24. யாரை குறித்து சொல்லுகிறார் என்று விசாரிக்கும்படி சீமோன் பேதுரு அவனுக்கு சைகை காட்டினான். அப்பொழுது அவன் இயேசுவின் மார்பிலே சாய்ந்து கொண்டு, ஆண்டவரே, அவன் யார் என்றான். இங்க கவனிங்க, ஒரு விஷயம் நடக்குது. ஏசப்பா இங்க இருக்கிறாங்க, மார்பில் யோவான் சாஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப பாத்தீங்க அப்படின்னா பேதுரு வந்து ஜானை கூப்பிடுறாரு. அப்ப கை காட்டுறாரு, ஆண்டவர் வந்துட்டு யாரோ காட்டி கொடுப்பாங்கன்னு சொன்னா அது யாரு அப்படின்னு சொல்லிட்டு சைகை காட்டி கேளு கேளு அப்படின்னு சொல்றாரு. இப்ப பேதுரு ஆண்டவர்கிட்ட டைரக்டா கேட்டுக்கலாம், ஆண்டவர் யாரை பத்தி? ஆனா யோவானை கூப்பிட்டு கை காட்டி என்ன பண்றாரு அப்படின்னா, யோவான் நீ கேளு, யாரை பத்தி சொல்றாரு. உடனே யோவான் கேக்குறாரு, ஆண்டவரே அவன் யார் அப்படின்னு கேட்ட உடனே, நான் யாருக்கு அப்பத்தை பிட்டு யார் கையில கொடுக்குறேன்னா அவன் தான் அவன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்வதை பார்க்க முடியுது. இப்ப நல்லா கவனிங்க, பேதுரு யோவான்ட்ட சொல்லி ஜீசஸ்ட கேட்க சொல்றாரு. ஜீசஸ் வந்து ஒரு பெரிய ஆபீசர்னு வச்சுக்கலாம், ஒரு பிரைம் மினிஸ்டர்னு வச்சுக்கலாமே. ஜீசஸ் ஒரு மிக உயர்ந்த நபர், சரிங்களா? இப்போ யோவான் வந்து நேருக்கு நேர் பேசக்கூடிய ஒரு நபரை போன்று இருக்கிறார் யோவான், சரிங்களா? யோவான் வந்து ஒரு டைரக்ட் பிஏ மாதிரி ஜீசஸ்க்கு இருக்கிறாரு. இப்ப பேதுரு வந்து டைரக்டா இயேசுட்ட கேட்காம இந்த பிஏட்ட கேட்டு யார் அவன் கேட்டு சொல்லுன்னு சொல்றாரு. இப்ப நல்லா கவனிங்க, நமக்கு ஒருவேளை எனக்கெல்லாம் பிஎம் கிட்டே டைரக்டா கனெக்ஷன் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு சந்தோஷமா இருக்குமா? இல்ல பிஎம் உடைய பிஏ வந்து எனக்கு தெரிஞ்ச நபர் தான், பர்சனல் அசிஸ்டண்டா இருக்கிற நபர் எனக்கு தெரிஞ்ச நபர் தான், அவர்கிட்ட கேட்டா அவரு பிஎம் கிட்ட கேட்டு சொல்லுவாரு அப்படிங்கிறது சிறந்த விஷயமா அப்படின்னு பார்த்தா, டைரக்டா பிஎம்டே கம்யூனிகேஷன் வச்சிருக்காங்கன்னா எவ்வளவு பெரிய ஆளா இருக்கும் அப்படிங்கறதான் சிறந்த விஷயமா இருக்கும். அப்படின்னா இங்க கவனிங்க, ஜீசஸ்ட எதுனாலும் ஈஸியா அக்சசிபிளா பேசக்கூடிய ஒரு நபரா யார் இருந்தாருன்னா யோவான் இருந்தாரு. யோவான் இயேசுவோடு மிகவும் நெருங்கிய நபராக இருந்தார் என்பதை பார்க்க முடிகிறது. இந்த யோவான் தான் மார்பில் சாய்ந்த யோவானாக இருந்தார். இந்த யோவான் இடத்தில் தான் ஆத்துமாவை ஒப்படைத்து விட்டு சென்றவராக இருந்தார். இப்படிப்பட்ட 12 சீஷர்ல, 11 சீஷர்ல, 3 சீஷர்ல யோவானை போன்று இயேசுவுக்கு மிகவும் நெருக்கமான நபரா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனா ஆரம்ப காலத்துல நான் முடிச்சுட்டேன். ஆரம்ப காலத்துல யோவான் இப்படியா இல்ல. நீங்க லூக்கா 9ஆம் அதிகாரம் 54வது வசனத்தை படிச்சீங்கன்னா யோவான் எப்படி இருந்தார்னா, ஆண்டவரே வானத்துல இருந்து அக்கினி இறக்கி இந்த சமாரிய ஜனங்களை அழிப்பது உமக்கு சித்தம்னா நான் அழிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்ன நபர் இவரு. அக்கினி சீஷன் யோவான் தான் சொல்லியிருக்கணும். ஆனா அக்கினி சீஷன் யோவானா இருந்தவரு அன்பு சீஷன் யோவானா ஆண்டவர் அவரை என்ன பண்ணிட்டாரு, அவருடைய அன்பினால மாத்திட்டாரு. அவர் அன்பினால மாத்தினாரா என்னவோ தெரியல, அன்புங்கிற வார்த்தை தாராளமாகவும் ஏராளமாகவும் 1 யோவான் முழுவதுமாக நம்மால் வாசிக்க முடியும். 1 யோவான் படிக்கலைன்னா நீங்க படிங்க. 1 யோவான், 2 யோவான், 3 யோவான், யோவான் புத்தகம், சுவிசேஷ புத்தகம் எல்லாத்துலயும் பாருங்க, அன்புங்கிற வார்த்தை அவ்வளவா வரும். அன்பிலே பயம் இல்லை, தேவனிடத்தில் அன்பு கூறுகிற நேரமும் அவருடைய வார்த்தையின்படி கடைபிடிக்கணும், அவருடைய கற்பனைகளை கடைபிடிக்கணும். தான் காண்கிற சகோதரனிடத்துல அன்பு கூறாவிட்டால் காணாத தேவனிடத்துல எப்படி அன்பு கூறுவான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் அன்பை பத்தி அவ்வளவா எழுதியிருக்கிறாரு இந்த அன்பு சீஷன் யோவான். இப்படிப்பட்ட அன்பு சீஷனா மாறணுங்கிறதா என்னுடைய வாஞ்சியாக இருக்கிறது. உங்களுடைய வாஞ்சியாகவும் ஆண்டவர் மாத்துவாருன்னு நான் விசுவாசிக்கிறேன். அதனால உலகத்தாரில் இல்லை, இஸ்ரவேல் தேசத்துல ஒருத்தனா பிறக்கணும்னு ஆசைப்படுறேன். அதை தாண்டி 12 சீஷர்ல ஒருத்தரா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். 12 சீஷர்ல 11 சீஷர்ல துரோகம் செய்யாத சீஷர்ல போல நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். 11 இல்ல எங்க போனாலும் கூட்டிட்டு போற ஸ்பெஷல் டீமா இருக்கக்கூடிய அந்த 3 சீஷர்ல ஒருத்தரா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். 3 சீஷர்லயும் இயேசுவுக்கு மிகவும் அன்பாயிருந்த, இயேசுவை மறுதலிக்காத, சிலுவையில் இயேசுவை தனியே விடாமல் அவரோடு கூட பின்னாடியே பயணப்பட்ட அந்த அன்பு சீஷனை போல நானும் இருக்கணும்னு வாஞ்சிக்கிறேன். இந்த இயேசுவின் அன்பை அதிகமாக ருசித்தவர் தான் இந்த யோவான் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். ஆண்டவர் எல்லா சீஷர்களையும் அதிகமா நேசித்தாரு. இன்னைக்கும் ஒரு அப்பாவுக்கும் ஒரு அம்மாவுக்கும் பிள்ளைகள் 2 பிள்ளைகளோ 3 பிள்ளைகளோ இருந்தாலும் எல்லா பிள்ளைகளையும் ஒரே அன்பு கூறக்கூடியவர்களா இருப்பாங்க. ஆனா எந்த பிள்ளை அதிகமா அவங்களுக்கு பிரியமானதை செய்கிறதோ அந்த பிள்ளையின் மீதான அன்பு இன்னும் ஒரு படி அதிகமா இருப்பது போல இந்த யோவான் ஆண்டவருக்கு தன்னுடைய வாழ்க்கையை மிகவும் அர்ப்பணித்த நபராக இருந்தார் என்பதிலே எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அந்த மார்பில் சாய்ந்த ஒரு சீஷனை போல நானும் இருக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய வாஞ்சையாக இருக்கட்டும். இதுவே இன்றைய செய்தியின் சாராம்சமாக இருக்கிறது. தேவன் தாமே கொடுத்த வாய்ப்புக்காக நன்றி, நன்றி.
ஆமென். அருமையான செய்தி. அனைவருக்கும் புரிந்து கொள்ளும் வகையிலும் நல்ல எளிதாகவும் ஆழமாகவும் விளக்கிய பிரதருக்கு இந்த ஜெபக்குழு சார்பாக நாம் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். இவ்வேளையிலே இந்த முடிவு ஜெபத்தை நம் மத்தியில் இருக்கும் ஆண்டனி அஜய் கோஷ் அவர்களை ஜெபிக்குமாறு அழைக்கின்றேன்.
Thank you brother. கூடி வந்துள்ள ஒவ்வொரு அன்பான விசுவாசிகளையும் எங்களையும் ஆண்டவரே நீர் இந்த அருமையான ஜெப கூட்டத்திலே ஒன்று சேர்த்திருக்கிறீர் கர்த்தாவே. பிதாவே, இந்த அருமையான வேளையில் இந்த நாமத்தை நாங்கள் ஸ்துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. பிதாவே, உம்முடைய அருமையான ஒவ்வொரு வார்த்தைகளும் தகப்பனே எங்களுடைய உள்ளத்தில் கிரியை செய்யவும், அது எங்களை மாற்றவும், எங்களை விடுதலை செய்யவும் கூடிய உண்மையான மன்னாவை நீர் எங்களுக்கு கொடுத்து வைத்திருக்கிறீர் கர்த்தாவே. அதுக்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. ஆண்டவரே, இந்த அருமையான வேளையிலும் செய்தியை கொடுத்த சகோதரனை ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஒவ்வொரு சிஷ்யனுடைய அன்பையும், அந்த சிஷ்யனுக்கு ஏற்பட்ட விசுவாசத்தையும், அந்த சிஷ்யன் எப்படி ஒரு அன்புள்ள ஊழியக்காரனாக மாறுகிறான் என்றும் கர்த்தாவே உம்முடைய சத்தியம் வெளிப்படுத்துகிறது ஆண்டவர். சத்தியத்தின்படி வாழவும், சத்தியத்தில் நிலை கொண்டிருக்கவும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாகிய பிதாவே உம்மில் நிலைத்திருக்கவும் தக்கதாய் இந்த அருமையான வேளையிலே உம்முடைய பரிசுத்த ஆவியை எங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் தந்தருளும் ஆண்டவரே. செய்தியை கேட்ட உள்ளங்களையும், இந்த செய்தியை கேட்கப் போகும் உள்ளங்களையும் கர்த்தாவே நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஆத்தும பசியை அதிகப்படுத்தும், ஆத்தும தாகத்தை அதிகப்படுத்தும் நாளுக்கு நாள் கர்த்தா. இந்த குழுவை நடத்தி வரும் ஒவ்வொரு ஊழியக்காரர்களையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதியும் தகப்பனே. இந்த ஊழியத்தில் ஜெப விண்ணப்பங்கள் ஏதேனும் இருக்குமானால் ஆண்டவரே, அந்த ஜெப விண்ணப்பங்களை நீர் கேட்கக்கூடியவராக இருக்கிறீர் கர்த்தாவே. உம்முடைய சமாதானம் எங்களோடு இருக்க கடவுள் கர்த்தாவே. உம்முடைய கிருபை எங்களோடு வாசமாக இருக்க கடவுள் ஆண்டவர். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆமென்.